Hello friends, welcome to our channel. நம்மளோட சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிடிக்ஸ் இதை பற்றின கிராஷ் கோர்ஸ்லாம் போட்டிருக்கோம். அடுத்து வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல எப்படி ஈஸியாக மனப்பாடம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஷார்ட்கட்ஸ்லாம் ஒவ்வொரு டாபிக்ஸ்க்கும் போட்டிருக்கோம். 6ஆம் வகுப்பு இலக்கணம் பார்த்துருக்கோம். அடுத்து 7ஆம் வகுப்பு இலக்கணத்தோட பகுதி 1 பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு இலக்கணத்தோட பகுதி 2. பகுதி 1ல் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 3 டாபிக் பார்த்தோம். குற்றியலுகரம், குற்றியலிகரம், நால்வகை குறுக்கங்கள், வழக்கு, போலி, எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து அடுத்த 3 டாபிக் பார்க்க போகிறோம். இலக்கிய வகை சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம், பகாபதம், மூவிடங்கள். இந்த 3 டாபிக்கும் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகை சொற்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி சொல் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். சொல் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு எழுத்து தனித்து வந்தோ ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து சொல். இது வந்து சொல் இலக்கணம் பார்க்கும்போதே நம்ம பார்த்துருக்கோம், 6ஆம் வகுப்புலேயே பார்த்துருக்கோம். சொல் வந்து 4 வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல், வினை சொல், இடை சொல், உரி சொல் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 6ஆம் வகுப்பு இலக்கணத்திலே நம்ம பார்த்துருக்கோம். இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகையில சொற்கள் எத்தனை வகையா பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்க போறோம். சொல்லோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க, 1 மார்க்ல கேட்பாங்க. மொழி, பதம், கிளவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுக்கு வந்து வேற பெயர்கள் இருக்கு. இலக்கிய வகையா சொற்களை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா 4 வகையா பிரிக்கிறாங்க. இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல் அப்படின்னு சொல்லிட்டு. இயற்சொல் அப்படின்னா என்னன்னா இயல்பா இருக்கிற சொல் எல்லாமே வந்து இயற்சொல் அப்படின்னு சொல்றாங்க. திரிசொல் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அந்த பேர்லயே இருக்கு, திருச்சி சொல்றது. ஸோ திருச்சி சொன்னா ஒரு சில பேருக்கு மட்டும்தான் புரியும், கற்றோருக்கு மட்டும்தான் புரியும். அதை மாதிரி சொல்றது வந்து திரிசொல். திசை சொல் அப்படிங்கிறது என்னன்னா வேற திசையிலேருந்து வர சொல் எல்லாமே வந்து திசை சொல். வேற திசை அப்படிங்கிறது என்னன்னா வேற நாட்டிலேருந்து வர்றது, வேற அடுத்து வேற வேற ஸ்டேட்லேருந்து வர்றது எல்லாமே வந்து திசை சொல் அப்படின்னு சொல்றோம். வட சொல்ங்கிறது என்னன்னா வடக்கு மாநிலத்திலிருந்து, நார்த் இந்தியாவிலேருந்து வர்றது வர சொல்லலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வட சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா இயற்சொல். இயற்சொல் அப்படிங்கிறது என்னன்னா எளிதில் பொருள் விளங்கும் வகை அமைந்த சொல். இயல்பா இருக்கிற சொல் எல்லாமே வந்து இயற்சொல். இது வந்து சொல்லோட 4 வகையிலுமே வரும். சொல்லோட 4 வகை என்னது? பெயர் சொல், வினை சொல், இடை சொல், உரி சொல். இது வந்து சொல்லோட 4 வகை. இந்த 4 வகையிலுமே இயற்சொல் வரும். பெயர் இயற்சொல், அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா மண், பொன். இதெல்லாம் வந்து இயல்பா இருக்கிற சொல்லு. அடுத்து வினை இயற்சொல், நடந்தான், வந்தான். இதெல்லாம் வந்து ஒரு வினை. வினைங்கிறது ஒரு செயல், செயலை சொல்ற ஒரு இயல்பான சொல் வந்து வினை இயற்சொல். அடுத்து இடை இயற்சொல், அவனை, அவனால். இதுல ஐ இருக்கு பாத்தீங்களா, ஐ ஆள், அவனால்ங்கிறது ஆள். இதெல்லாம் வந்து இடைச்சொல். இடை சொல்ல இடை இயற்சொல், அவனை அவனால் சொல்றது இயல்பா எல்லாருக்குமே புரியுற மாதிரியான ஒரு சொல்லா வந்து இதுல வந்திருக்கு, ஐங்கிறதுலாம் வந்திருக்கு. ஸோ இது வந்து இடை இயற்சொல். அடுத்து உரி இயற்சொல், அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா மாநகர். மாங்கிறது வந்து உரி சொல்லா, இது வந்து மாநகர்ங்கிறது இயல்பா எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கு. ஸோ அது வந்து உரி இயற்சொல். அடுத்து திரிசொல். திரிசொல்னா என்ன? இந்த பேர்லயே பாருங்க, திரிஞ்சு வர்றது அப்படின்னு சொல்றாங்க. திருச்சி சொல்ற மாதிரி, திருச்சி சொன்னா ஒரு சில பேருக்கு மட்டும்தான் புரியும் இல்லையா?
அதை மாதிரியான சொல்லலாம் வந்து திரிசொல். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொல்லலாம் வந்து திரிசொல். திரிசொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். திரிசொல்லும் வந்து 4 வகை, சொல்லோட 4 வகையிலையும் வரும். சொல்லோட 4 வகை என்ன? பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதுல அந்த 4 வகையிலுமே திரிசொல்லும் வரும். பெயர் திரிசொல். இதுல பாருங்க, அழுவம், வங்கம். இது வந்து யாருக்கும் புரியாது. நல்லா படிச்சவங்களுக்கு மட்டும்தான், தமிழ் படிச்சு தமிழை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது புரியும். அழுவம் அப்படிங்கிறது கடல், வங்கம் அப்படிங்கிறது கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வினை திரிசொல், இயம்பினான், பயின்றான். இதெல்லாம் வந்து நார்மலா எல்லாருக்குமே புரியுற வார்த்தை இல்லை. நார்மலா புரியுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இயற்சொல். இது கற்றோருக்கு மட்டுமே புரியுற மாதிரியா இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து திரிசொல். இயம்பினான்னா சொன்னான், பயின்றான்னா ஒரு கல்வி கற்றான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்லலாம் வந்து வினை திரிசொல். அடுத்து இடை திரிசொல், அன்ன, மான. அதுல நம்ம இயற்சொல்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஐ, அவனை, அவனால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரியும்படியா இருந்துச்சு. இதுல பாத்தீங்க அப்படின்னா அன்ன, மான இதெல்லாம் வந்து ரொம்ப இலக்கணம் தெரிஞ்ச ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இதெல்லாம் புரியும். இதை மாதிரி இருக்கிறதா வந்து திரிசொல். அடுத்து உரி திரிசொல் அப்படிங்கிறது என்னன்னா கூர்கழி, மாநகர். மாங்கிறது உரி சொல் தான், அது இயற்சொல், எல்லாருக்கும் புரியுற மாதிரி. இந்த மாதிரி கூர்கழி அப்படிங்கிறத மிகைப்படுத்தி சொல்ற உரி சொல் தான். இதெல்லாம் வந்து இலக்கணம் புரிஞ்சவங்களுக்கு வராது. ஸோ திரிசொல் அப்படிங்கிறது என்னன்னா கற்றோருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு சொல் தான் வந்து திரிசொல் அப்படிங்கிறது. திரிசொல்லோட 2 வகை பார்ப்போம். ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். இங்க பாருங்க, கப்பல் அப்படிங்கிறது வங்கம், அம்பி, நாவாய் இது எல்லாமே வந்து திரிசொல் தான். வங்கம் ஏன்னா வந்து இது நார்மலா எல்லாரும் வழக்குல யூஸ் பண்றது கிடையாது. ஒரு சில பேர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தமிழ்ல புரியுற மாதிரியான எழுத்து, அவ்வளவா புரியுற மாதிரியான ஒரு வார்த்தைகள் கிடையாது. ஸோ இதை வந்து சொல்றதுதான் வந்து வங்கம், அம்பி, நாவாய் மூணுமே எதை குறிக்குது அப்படின்னா கப்பல்ங்கிற ஒரு வார்த்தையை மட்டுமே குறிக்குது. ஸோ ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், இது வந்து 1 மார்க்ல கேட்பாங்க. அடுத்து பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ஒரு திரிசொல் பார்த்தீங்க அப்படின்னா இதழ். இதழ் வந்து இதுல பார்த்தீங்க அப்படின்னா பல பொருளை தருது. பூவிதழ், பூல இருக்கக்கூடிய இதழ். அடுத்து உதடு, உதடுங்கிறது இதழ் தான். கண் இமை, கண் இமையை வந்து இதழ்னு சொல்றோம். அடுத்து பனையேடு, அதுவும் வந்து இதழ். நாளிதழ், நாளிதழ்ங்கிறது வந்து நம்மளோட இது மேகசின்லாம் வருது பார்த்தீங்களா, அதுவும் வந்து இதழ்னு சொல்றோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திரிசொல் வந்து பல பொருளை குறிக்குது. இது ரெண்டுத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து 1 மார்க்ல வரும். ஸோ ஒரு பொருள் குறித்த பல திரிசொல்ல வந்து கப்பல்ங்கிற பொருளை தரக்கூடிய பல திரிசொல் என்னன்னா வங்கம், அம்பி, நாவாய். அப்புறம் இதழ்ங்கிற ஒரு திரிசொல் வந்து எத்தனை பொருளை தருது பார்த்தீங்கன்னா பூவிதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ்.
அடுத்து திசை சொல். திசை சொல் அப்படிங்கிறது என்னன்னா வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள். பிற மொழிலாம் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மொழிகள் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசுறாங்க. அதுலேருந்து நம்ம தமிழ்ல வந்த சொற்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திசை சொல். சாவி, சன்னல், பண்டிகை இதெல்லாம் வந்து தமிழ்ல கிடையாது. வேற வேற லாங்குவேஜ்லேருந்து நம்ம பேச்சு வழக்குல எடுத்துக்கிட்ட சொல் தான் வந்து இதெல்லாம். இதுதான் வந்து திசை சொல் அப்படின்னு சொல்றோம். அது இல்லாம கேணி, கேணிங்கிறது வந்து திசை சொல்லாதான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அது பாண்டி நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதியில வந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க கேணின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இது திசை சொல் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி பெற்றம், பெற்றம் அப்படின்னா என்னன்னா பசு, இதுவும் வந்து திசை சொல். வடசொல், வடசொல்ங்கிறது பேர்லேயே இருக்கு பாருங்க. வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வந்து வடசொல். எடுத்துக்காட்டு வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். இதெல்லாம் வந்து சமஸ்கிருத மொழியிலேருந்து தமிழுக்கு வந்த மொழி. இதெல்லாம் வந்து வடசொல். வடசொல் வந்து ரெண்டு வகைப்படும், தற்சமம், தற்பவம் அப்படின்னு சொல்லிட்டு. தற்சமம் அப்படின்னா என்னன்னா வடமொழியில் இருப்பது போன்றே தமிழ்ல எழுதுறது. இதுல பாருங்க கமலம், அலங்காரம், இதெல்லாம் வந்து வட சொல்லு. இதுல உள்ள எழுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்து தான் இருக்கு. கமலம்ங்கிறது ஃபுல்லுமே தமிழ் எழுத்து தான். அது மாதிரி அலங்காரங்கிறதும் தமிழ் எழுத்து தான். அதனால தமிழுக்கு இதமான எழுத்து, சமமான எழுத்துலாம் வந்து எழுதுறதா வந்து தற்சமம் அப்படிங்கிறது. தற்பவம் அப்படின்னா என்னன்னா தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவது. அதாவது உள்ளது உள்ள மாதிரியே எழுத மாட்டாங்க. இப்ப சமஸ்கிருத மொழி பார்த்தீங்கன்னா லட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. இந்த இஷிங்கிற வார்த்தை வந்து தமிழ்ல கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம மாத்தி எப்படி எழுதுறாங்க அப்படின்னா இலக்குமி, இலக்குமின்னு சொல்லிட்டு மாத்தி எழுதுறாங்க. அது மாதிரி விஷம்ங்கிறது ஷேங்கிறத எழுத்தை மாத்தி தமிழ்ல உள்ள எழுத்து டேங்கிற எழுத்துல மாத்தி எழுதுறாங்க. இதை மாதிரி எழுதுறதா வந்து தற்பவம். வடசொல்லின் இரண்டு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தற்சமம், தற்பவம், இது ரெண்டும் வந்து வடசொல்லின் இரண்டு வகைகள் ஆகும். அடுத்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்னன்னா ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைகிறது தான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரு எழுத்து தமிழ்ல உள்ள ஒரு எழுத்தே வந்து ஏதாவது பொருள் தந்துச்சு அப்படின்னா அது பேர் தான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈ, பூ, கை. இது மாதிரியான ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 42 ஓரெழுத்துக்கள் இருக்கு. நன்னூல்ல பவனந்தி முனிவர் குறிப்பிட்டிருக்கிறது வந்து 42 ஓர் எழுத்துக்கள். இதுல நோ, தூ அப்படின்னு ரெண்டு எழுத்து மட்டும்தான் குறில் எழுத்து, மித்த 40 எழுத்துமே வந்து நெடில் எழுத்துக்கள் ஆகும். இந்த ஓரெழுத்து ஒரு மொழியிலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, ஒன் மார்க் கேட்பாங்க. ஸோ இதுல 42 ஓர் எழுத்துக்கள்ல வந்து என்னென்ன பொருள் தருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா ஆ, ஆங்கிறது வந்து பசு, ஆங்கிறது பசு. ஆவி, இது எப்படி ஞாபகத்தை வச்சுக்கோங்கன்னா ஆவின் அப்படிங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்கன்னா அது வந்து பசு அப்படிங்கிறது ஞாபகத்தை வந்துடும்.
ஈ, ஈகை, ஈகை அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஈகை அப்படின்னா என்னன்னா கொடு. அடுத்து ஊ, ஊன், ஊன்ங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஊன் அப்படின்னா என்னன்னா இறைச்சி அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஊங்கிறது இறைச்சி. அடுத்து ஏ, ஏங்கிறது அம்பு, அம்பு எய்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏங்கிறது அம்பு. அடுத்து ஐ, ஐங்கிறது தலைவன், ஐயா அப்படிங்கிறது சொல்லுவோம் இல்லையா? அந்த ஐங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அது வந்து தலைவன். அடுத்து ஓ, ஓங்கிறது மதகினி தாங்கும் பலகை, ஓடம் அப்படிங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இது குறில் எழுத்து தான். குறில் எழுத்துல உயிரெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா மதகினி தாங்கும் பலகை, ஒரு எழுத்துல ஓங்கிறது வந்து இந்த பலகையை குறிப்பிடுது. அடுத்து க வரிசை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலுமே நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். காங்கிறது சோலை, கூங்கிறது பூமி, கைங்கிறது ஒழுக்கம், கோங்கிறது அரசன். இல்லை கோங்கிறது நமக்கு தெரியும், கோங்கிறது அரசன், கோமான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அரசனை குறிப்பிடுற ஒரு சொல். கோங்கிறது அரசன். அடுத்து ச வரிசையை பார்த்தீங்க அப்படின்னா சாங்கிறது இறந்து போ, சாகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சாவு செத்து போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இருக்கிறது இறந்து போ. அடுத்து சீ, சீங்கிறது ஒருத்தவங்களை இகழ்ச்சிப்படுத்துகிற ஒரு சொல். அடுத்து சே, சேரு அப்படின்னு சொல்றதுனா உயர்ந்து போ, உயர்வுங்கிறது சேர்ந்து இருந்தாதான் உயர்வு. ஸோ சேங்கிறது உயர்வு. அடுத்து சோ, சோங்கிறது மதில், சோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோலை, சோங்கிறது மதில். அடுத்து தே வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா தாங்கிறது கொடு. அடுத்து தீங்கிறது நெருப்பு, தூங்கிறது தூய்மை, தூளே வந்திருக்கு தூய்மை அப்படிங்கிறது. தேங்கிறது கடவுள், தேவன், தேவன்கிறது கடவுளை குறிப்பிடுற ஒரு சொல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தைங்கிறது தைத்தல், தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது வந்து தைத்தல். அடுத்து ந வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா நா, நாங்கிறது நாவு, நாக்கு இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் நாவு. நீ, நீங்கிறது முன்னிலை. முன்னிலை நம்ம பார்ப்போம் மூவிடங்கள் பார்க்கும்போது. முன்னிலை அப்படிங்கிறது என்னன்னா முன்னாடி இருக்கிறவங்கள சொல்றது. முன்னிலை ஒருமை அப்படிங்கிறது ஒருத்தவங்களை முன்னாடியே இருக்கிற ஒருத்தவங்களை சொல்றதுதான் வந்து முன்னிலை ஒருமை. அப்போ நீங்கிறது முன்னிலை ஒருமை. அடுத்து நேங்கிறது அன்பு, நேயம், நேயம்ங்கிறது அன்பு. இதுல மே வரிசையிலையும் ஒரு அன்பு வரும். மே, மேங்கிறதும் அன்புங்கிறது தான் வரும், நேங்கிறதும் அன்புங்கிறது தான் வரும். அடுத்து நை, நைங்கிறது இழிவு, இழிவுபடுத்துகிற ஒரு எழுத்து. நஞ்சு போ அப்படிங்கிறது சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி சொல்றதுலாம் வந்து இழிவான ஒரு சொல். அடுத்து நோ, நோங்கிறது வறுமை. நோ, நோன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை, வறுமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ. இதுல குறில் எழுத்து நோ சொன்னோம் அப்படின்னா அது வந்து நோய். குறில் எழுத்து சொல்லும் போது அது வந்து நோய். நெடில் எழுத்து சொல்லும் போது அது வந்து வறுமை. அடுத்து ப வரிசையில பாத்தீங்க அப்படின்னா பாங்கிறது பாடல், பூங்கிறது மலர், பூங்கிறது பூ மலர், மலரை குறிக்கிறது. அடுத்து பேங்கிறது மேகம், மேகம்.
பைங்கிறது இளமை, பையன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பையங்கிறதுனா இளமையா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பைங்கிறது இளமை. போங்கிறது செல். அடுத்து ஏ வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா யாங்கிறது அகலம். இதை நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும், இதை மனப்பாடம் பண்ணிக்கணும். யாங்கிறது அகலம், மாங்கிறது மாமரம், மீங்கிறது வான், வானத்தை சொல்றது மீ, மூங்கிறது மூப்பு. இந்த வான்கிறது ஞாபகத்துல வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும். மீங்கிறது வான். அடுத்து மே பார்த்தோம். மேங்கிறது அன்பு, நேங்கிறதும் அது மாதிரி அன்பு. மைங்கிறது அஞ்சனம், இதையும் மனப்பாடம் பண்ணிக்கணும். மைங்கிறது அஞ்சனம். மோங்கிறது முகத்தல், மோந்து பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து முகத்தல். முகத்தல்ங்கிறது மோ. வே வரிசையில வாங்கிறது அழைத்தல், வீங்கிறது மலர், வை, வைங்கன்னா புல்லு அப்படின்னு அர்த்தம். வவ்வுனா கவர். இது மூணுத்தையும் நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வீங்கிறது மலர், வைங்கிறது புல்லு, வவ்வுங்கிறது கவர். இதுல 42 எழுத்தையும் நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து 1 மார்க்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க, உங்களால ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஒரு எழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் 42 எழுத்துக்கள். அதுல நோவும் தூவும் மட்டும்தான் குறில் எழுத்து, மித்த 40 எழுத்துமே வந்து நெடில் எழுத்துக்கள் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக், பகுபதம். பகுபதம் அப்படின்னா என்னன்னா, பதம் அப்படின்னா என்ன, சொல் அப்படிங்கிறது பொருள். பகுபதம் அப்படின்னா என்னன்னா பிரிக்கக்கூடிய சொல், பிரிக்க முடியிற சொல்லலாம் வந்து பகுபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுபதத்துல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படிலாம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து 1 மார்க் கேட்பாங்க. இந்த டாபிக் நல்லா புரிஞ்சாதான் உங்களால அந்த 1 மார்க் அட்டன் பண்ண முடியும். ஸோ பகுபதம் அப்படின்னா என்ன, பதம்னா சொல், பிரிக்கக்கூடிய சொல்லா வந்து பகுபதம். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதம் அப்படின்னு சொல்றாங்க. பிரிக்கப்படும் உறுப்புகள் வந்து பகுபத உறுப்புகள். இதுல பார்ப்போம். போவான் எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா போவான். போவை எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா போ பிளஸ் இந்த வாங்கிறதுல இவ்வு இருக்கா, இவ்வு பிளஸ் ஆன் அப்படிங்கிறது பிரிப்போம். இந்த ஒவ்வொரு பகுதி வருது பார்த்தீங்களா, ஒவ்வொரு உறுப்பு வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பகுபத உறுப்புகள் ஆகும். பார்த்தான், பார்த்தான் எப்படி பிரிக்கலாம், பார் பிளஸ் இங்க ஒரு இத்து இருக்கு, இந்த இத்து வந்துருச்சு. அடுத்து இந்த தான்ங்கிறத பிரிச்சிங்க அப்படின்னா இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு இருக்கு. இதுல ஒவ்வொரு உறுப்பா பிரிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து பகுபத உறுப்புகள் ஆகும். பகுபதமா அமையும் பெயர் சொல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயர் சொல் வந்து 6 வகையில வரும். என்னென்ன வகை அப்படின்னா பொருள் பெயர் சொல், இடம், காலம், திணை, பண்பு, தொழில். மொத்தம் 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், திணை, பண்பு, தொழில். பகுபதமாக அமையும் பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், திணை, பண்பு, தொழில். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்ப்போம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா பொருள், பொருள் தரக்கூடியது பொன்னன் அப்படிங்கிறது இது வந்து பெயர் சொல் தான். பொன்னன்கிறது பெயர் சொல், நாடன்கிறது பெயர் சொல், ஒவ்வொரு பெயரை சொல்றது. சித்திரையான், கண்ணன், இனியன், உழவன், இது எல்லாமே பெயர் சொல் தான். இதை பிரிச்சோம் அப்படின்னா பகுபதம்ங்கிறது என்னது, பிரிக்கிறோம். ஸோ இந்த சொல்ல பிரிக்கிறோம். பொன் பிளஸ் அன், அப்படின்னு பொண்ணுங்கிறத பிரிச்சா இது என்னது வந்து ஒரு பொருளை குறிக்குது. ஒரு பொருளை குறிக்கிறதுனால இது வந்து பொருள் பெயர் சொல் வந்து பொருள் பகுபதம் வந்து வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடம். இடத்தை பார்த்தீங்க இந்த நாடனை பிரிச்சிங்க அப்படின்னா நாடு பிளஸ் அன். இந்த நாடுங்கிறது ஒரு இடத்தை குறிக்குது. அடுத்து சித்திரையான், இதை பிரிச்சோம் அப்படின்னா சித்திரை பிளஸ் ஆண். இதை பிரிக்கிறது தான் வந்து பகுபதம். இந்த சொல்ல வந்து பிரிக்கிறோம். இந்த பிரிக்கும் போது என்ன நமக்கு தருது அப்படின்னா இது ஒரு காலத்தை காட்டுது. சித்திரைங்கிறது ஒரு காலம். அது மாதிரி கண்ணன், கண் பிளஸ் அன், இந்த பிரிச்சோம் அப்படின்னா கண் வருது. கண்ணுங்கிறது ஒரு உறுப்பு. சினைங்கிறது ஒரு உறுப்பை குறிக்கிறது. உறுப்புங்கிறது வந்து நம் மனித உறுப்பு மட்டும் கிடையாது, மரத்தோட உறுப்பு, விலங்குகளோட உறுப்பு, எது வேணாலும் வரும். அந்த பெயர் சொல்ல பிரிச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு சினையை காட்டுச்சு அப்படின்னா அது வந்து சினை பெயர் சொல்ல வரும். அடுத்து பண்பு. பண்புங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா இனியன். இனியனை பிரிச்சோம் அப்படின்னா இனிமை பிளஸ் அன். இந்த இனிமைங்கிறது ஒரு பண்பை குறிக்குது. அடுத்து உழவன். உழவனை பிரிச்சிங்க அப்படின்னா உழவு பிளஸ் அன். இதை பிரிக்கும் போது நமக்கு என்ன பொருள் தருது? தொழில்ங்கிறது ஒரு பொருளை குறிக்குது. இதே மாதிரி வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினை சொல். வினை சொல் வந்து நம்ம பிரிச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வினையை ஒரு சொல்ல பிரிச்சோம் அப்படின்னா அது வினையை காட்டுச்சு அப்படின்னா அது வினை பகுபதம். பெயர் பகுபதம் வந்து 6 வகைப்படும். மொத்தம் பெயர் பகுபதம் வந்து 6 வகைப்படும். வினை பகுபதம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வகைகள் கிடையாது. பெயர் பகுபதத்துக்கு மட்டும்தான் வகைகள் இருக்கு. வினை பகுபதம் இப்போ இந்த சொல்ல பிரிக்கிறோம், உண்கின்றான் அப்படிங்கிறத பிரிக்கிறோம். பிரிக்கும் போது உன் வருது, அடுத்து ஹின்றான், அதுல வந்து ஹின்றுங்கிறது வருது, அடுத்து ஆண்கிறது வருது. இந்த உண்ங்கிறது வினை சொல். இதை பிரிச்சோம் வினை சொல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து வினை பகுபதம். அது மாதிரி பகுபத உறுப்புகள் பார்ப்போம். பகுபத உறுப்புகள்னா என்ன? ஒரு சொல்ல பிரிக்கும் போது நமக்கு கிடைக்கிற உறுப்புகள் தான் வந்து பகுபத உறுப்புகள். அது வந்து 6 வகைப்படும். என்னென்ன வகை அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இது என்ன உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உண்கின்றான்ங்கிறத பிரிச்சோம் பார்த்தீங்களா, உன் பிளஸ் ஹின்று பிளஸ் ஆண்கிறத பிரிச்சோம்ல, இதுதான் வந்து பகுபத உறுப்புகள். இதெல்லாம் வந்து 6 வகைப்படும். என்னென்ன வகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பார்ப்போம். பகுபதத்தோட 6 உறுப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பகுதி. பகுதி அப்படிங்கிறது என்னன்னா முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது. இது வந்து கட்டளையாகவே அமையுது. இப்போ பெயர் பகுபதம் அதுல நம்ம பிரிக்கும் போது நமக்கு கிடைச்சிச்சு பார்த்தீங்களா, ஒரு பெயர் கொடுத்தது, அடுத்து ஒரு வினையை கொடுத்துச்சு இல்லைங்களா, அதுதான் வந்து பகுதி அப்படிங்கிறது சொல்றது. விகுதி அப்படின்னா என்னன்னா இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ அல்லது முற்று, எச்சம் இதை காட்டுறதுதான் வந்து விகுதி. இடைநிலை அப்படிங்கிறது என்னன்னா பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில அமைந்து காலத்தை காட்டும், அப்படி இல்லைன்னா எதிர்மறையை காட்டும், அதுதான் வந்து இடைநிலை. பேர்லேயே இருக்கு பாருங்க, இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல இருக்கிறது தான் வந்து இடையில வர்றது தான் வந்து இடைநிலை. சந்தி அப்படிங்கிறது என்னன்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வர்றது வந்து சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வர்றது வந்து சந்தி. சாரியைங்கிறது இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல வர்றது வந்து சாரியை அப்படின்னு சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பகுதி, பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல, பகுதி விகுதிங்கிறது கடைசியில இருக்கும், பகுதிங்கிறது முதன்மையான ஒரு பொருளை கொடுக்கும். இது எப்போதும் கட்டளை பொருளாவே இருக்கும். இதுக்கு அடுத்து வர்றது வந்து பகுதிக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தி. சந்திங்கிறது எதுக்கு எதுக்கும் நடுவுல வரும் அப்படின்னா இடைநிலைக்கும் பகுதிக்கும் நடுவுல வர்றது வந்து சந்தி. அடுத்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல வர்றது வந்து சாரியை அப்படின்னு சொல்றோம். இதுல ஏதாவது ஒரு மாற்றம் நடந்துச்சோ, பகுதியில விகுதியில சந்தியில இடைநிலையில இந்த நாலுத்துல ஏதாவது ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா, ஒரு விகாரம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் விகாரம். ஒரு மாற்றம்ங்கிறது தான் வந்து விகாரம். இப்ப இதை எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இதுல வந்தனன் அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த வந்தனனை பிரிக்கும் போது இந்த வேங்கிறது வந்து ஒரு பொருள் தராது, வாங்குறது தான் நம்ம சொல்றோம். வாங்க சொல்றோம் பாத்தீங்களா, இந்த வாங்குறது தான் வேன் மாறி இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த பிரிக்கிறோம். இந்த இந்த பிரிக்கும் போது இத்துங்கிறது தான் வந்து சந்தி, அது வந்து இந்த மாறி இருக்கு, இந்த மாறி இருக்கு. அடுத்து வந்து இங்க ஒரு இத்து இருக்கு பாருங்க, வந்து அப்புறம் ஒரு இத்து இருக்கு. இது வந்து இத்து பிளஸ் இங்க ஒரு அன் அன்னு, அடுத்து இங்க ஒரு அன் இருக்கு. ஸோ வா வேன் மாறி இருக்கு. அடுத்து இத்து, அது இந்த மாறி இருக்கு. அடுத்து ஒரு இத்து, அப்புறம் அன் பிளஸ் அன். இந்த வாங்கிறது பகுதி. இது வந்து ஒரு கட்டளை வாக்கியமாவே இருக்கும். பகுதி வந்து எப்போதுமே ஒரு கட்டளை வாக்கியமா இருக்கும். பெயர் பகுபதமா இருக்கும், இல்லை வினை பகுபதமா இருக்கும் வாங்குறது. அது வேன் குறுகி இருக்கிறது வந்து விகாரம். அடுத்து இத்துங்கிறது வந்து சந்தி, அது இந்தானது வந்து விகாரம். அடுத்து இத்து பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வர்றது வந்து சந்தி. ஸோ பகுதிக்கு அடுத்து வர்றது வந்து சந்தி. அடுத்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. இத்து இறந்த கால இடைநிலைகள்லாம் இருக்கு. இதுல இத்துங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை. அடுத்து அண்ணுங்கிறது வந்து சாரியை, அண் வந்து சாரியை. கடைசியில வர அண் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதுதான் வந்து பகுபத உறுப்பிலக்கணம். நம்ம நிறைய எடுத்துக்காட்டு வச்சு பகுபத உறுப்புகள் வந்து தனியாக வீடியோஸே போடுவோம். இப்போ நம்ம இந்த டாபிக் கீழே பார்க்கறதுனால இந்த பகுதி இந்த உறுப்புகள்லாம் என்னன்னு உங்களுக்கு புரியறதுக்காக இந்த எடுத்துக்காட்டு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பகாபதம். பகாபதம்னா என்னன்னா, பகுபதம்னா பிரிக்கிறது. இது பகாங்கிறது என்னன்னா பிரிக்க முடியாத ஒரு சொல் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து பகாபதம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் வந்து அடிச்சொல் இல்லை வேர் சொல்லா இருக்கும், அதுதான் வந்து பகாபதம். இதுவும் நாலு வகை பெயர் சொல்லோட நாலு வகையில வரும். பெயர், வினை, உடை, பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரி சொல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த நாலு வகையிலுமே பகாபதம் வரும். பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பெயர் பகாபதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இதெல்லாம் வந்து பிரிக்க முடியாது. இதெல்லாம் வந்து பெயர் பகாபதம். வினை பகாபதம் பார்த்தீங்க அப்படின்னா நட, வா, படி, வாழ், இதெல்லாம் வந்து வினை பகாபதம். இடை பகாபதம் பார்த்தீங்கன்னா மண், கொள், தில், போல், இதெல்லாம் வந்து இடை பகாபதம். உரி பகாபதம் பார்த்தீங்கன்னா உரு, தவ, நனி, கழி, இதெல்லாம் வந்து உரி பகாபதம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மூவிடங்கள். மூவிடங்கள் பார்ப்போம். இடம் வந்து மொத்தம் 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. தன்மை அப்படின்னா என்னன்னா தன்னை குறிக்கிறது எல்லாமே வந்து தன்மை. நாம், நாங்கள், என், எம், எங்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தன்மை. முன்னிலைங்கிறது யாருன்னா முன்னால் இருப்பவர்களை குறிக்கிறது வந்து முன்னிலை. நீ, நீங்கள், நீர், நீவிர், உன், உங்கள் இதெல்லாம் வந்து முன்னிலை. படர்க்கை அப்படின்னா என்னன்னா தன்னையும் முன்னால் இருப்பவர் இல்லாம வேற ஒரு மூன்றாம் அவர்களை குறிக்கிறதா வந்து படர்க்கை. மூன்றாம் அவர்கள் குறிக்கிறது என்னன்னா அப்படின்னா அவன், அவள், யாரோ ஒருத்தவங்க நம்ம சொல்றோம். அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன், இவள், இவைங்கிறதுலாம் வந்து படர்க்கை. இதுதான் வந்து மூவிடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த வீடியோவில் நம்ம வந்து 3 டாபிக்ஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து லாஸ்ட் 3 டாபிக்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.